அவுது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அல்லாஹ்வின் அருள் கொண்டு அல் குர்ஆனின் ஒளி உங்கள் இதயங்களை பவளமாக மாற்றட்டும் இன்ஷா அல்லாஹ். Nurul Quran official YouTube channel ஊடாக உங்களுக்கு சலாத்தை தெரிவித்துக் கொள்கின்றேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. நிச்சயமாக என்னுடைய பதிவுகள் அனைத்தும் எனக்கே முதல் நினைவூட்டல்.
இன்றைக்கான பதிவினில் தஹஜ்ஜத்துடைய தொழுகைக்கு பிறகு நாம் எந்த மாதிரியான திக்ருகள், சூறாக்களை ஓத வேண்டும் என்பது குறித்து தெரிந்து கொள்வோம். 20 திக்ருகளுமே பலன் தரக்கூடிய திக்ருகள் ஆகும். இதில் இருக்கக்கூடிய திக்ருகள் மிகவும் சிறப்பான திக்ருகள் ஆகும். இந்த 20 திக்ருகளையும் தஹஜ்ஜத்தில் ஓதிக்கொள்வதற்கு முயற்சிப்போம். இதன் மூலமாக உங்களுடைய துஆக்களை அல்லாஹ் கபூலாக்கி தருவான். முதலில் தஹஜ்ஜத் தொழுகையினுடைய சிறப்புகளை தெரிந்து கொள்வோம். அல்லாஹ்வின் தூதர் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், நமது இறைவன் ஒவ்வொரு இரவும் கீழ்வானத்துக்கு இறங்கி இரவில் மூன்றில் ஒரு பகுதி இருக்கும் போது என்னிடம் யாரேனும் பிரார்த்தித்தால் அதை நான் அங்கீகரிக்கின்றேன். யாரேனும் என்னிடம் கேட்டால் நான் அவருக்கு கொடுக்கின்றேன். யாரேனும் என்னிடம் பாவ மன்னிப்பு கேட்டால் அவரை நான் மன்னிக்கின்றேன் என்று கூறுகின்றான். இதன் மூலமாக தஹஜ்ஜத் தொழுகையினுடைய முக்கியத்துவத்தை தெரிந்து கொள்ளலாம். தஹஜ்ஜத்துடைய தொழுகையினை தொழுகின்றமையால் கிடைக்கக்கூடிய பயனை தெரிந்து கொள்வோம். முதலாவது என்னவென்றால், ஃபர்லான தொழுகைக்கு அடுத்த அந்தஸ்து கப்ரில் ஒளி கிடைக்கின்றது. மூன்றாவது முகத்தில் ஒளி கிடைக்கின்றது. எல்லா நோய்களையும் நிவாரணமாக்குகின்றது. இருதய நோயை விட்டும் பாதுகாக்கின்றது. சிறிய பாவங்கள் அனைத்தும் மன்னிக்கப்படுகின்றது. அமல்களில் இஹ்லாஸ் உண்டாக்கப்படுகின்றது. எந்த கண்ணும் பார்த்திராத, எந்த காதுகளும் கேட்டிராத, எந்த உள்ளங்களாலும் சிந்திக்காத பெரிய நெஹ்மத்துகளை அல்லாஹ் அளிப்பான். பாவ காரியங்களை விட்டும் தடுக்கின்றது. அல்லாஹ்வுடைய நெருக்கம் கிடைக்கின்றது. இல்மில் பிரகாசம் உண்டாகும். மனதை விசாலமாக்குகின்றது. ஆயுளை அதிகரிக்கின்றது. சொர்க்கத்தில் ஒரு கண்ணாடி மாளிகை கிடைக்கும். அதன் உள்ளே இருந்து பார்த்தால் வெளியே உள்ளவர்கள் தெரியும். வெளியே இருந்து பார்த்தால் உள்ளே உள்ளவர்கள் தெரியும். சுவர்க்கத்தில் ஒரு மரம் உள்ளது. அதன் மேல்பட்டைகள் வெளியாகின்றன. அதன் அடியில் யாக்கூதெனும் முத்துகளால் அலங்கரிக்கப்பட்ட குதிரை இருக்கும். அந்த குதிரையில் தஹஜ்ஜத் தொழுபவர்கள் நாம் நாடிய இடத்துக்கெல்லாம் செல்லலாம். உள்ளமும் நாவும் ஒன்றுபடுகின்றது தஹஜ்ஜத் தொழுகையை நிறைவேற்றுவதனால்.
தஹஜ்ஜத் தொழுகையை நிறைவேற்றுதல், நோன்பு நோற்றல், அல்லாஹ்வின் பாதையில் ஜிஹாத் செய்தல், தீனுடைய முன்னேற்றத்துக்காக பாடுபடுதல், அல்லாஹ்வின் பாதையில் பொருட்களை செலவு செய்தல், மேற்கொண்ட அமல்களை நிறைவேற்றியவர்களுக்கு அல்லாஹு தாலா சுவர்க்கத்தில் பறக்கும் குதிரையை அளிப்பான். எவரொருவர் தொடர்ந்து தஹஜ்ஜத்தை நியாயமாக தொழுது வருவாரோ அவர் அல்லாஹ்வின் நேசராக வலியாக மரணமடைவார். அல்லாஹ்வுடைய நேசர்களுக்கு பயம் என்பது கிடையாது. மேலும் கவலைப்படவும் மாட்டார்கள். தஹஜ்ஜத்துடைய நேரத்தில் துஆக்கள் ஏற்றுக்கொள்ளப்படுகின்றன. இத்தொழுகை குறைந்தபட்சமாக 2 ரக்காத்துக்களும் அதிகபட்சமாக இவ்விரண்டாக எவ்வளவும் தொழுது கொள்ளலாம். மேலும் தஹஜ்ஜத் தொழுகையை பற்றிய முழுமையான விளக்க வீடியோ ஒன்று ஏற்கனவே எம்முடைய யூடியூப் சேனலில் பதிவிடப்பட்டுள்ளது. தேவையானவர்கள் பார்த்து பயனடைந்து கொள்ளுங்கள். என்னுடைய உம்மத்துக்கு சிரமம் இல்லை என்றிருந்தால் இந்த தொழுகையை நான் கடமையாக்கி இருப்பேன் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறியுள்ளார்கள். சுருக்கமாக சொல்லப்போனால் நம்முடைய தலைவிதியே மாற்றி அமைக்கக்கூடியது. தஹஜ்ஜத்துடைய தொழுகையினை நிறைவேற்றிய பின் ஓதிக்கொள்ளக்கூடிய திக்ர்கள் எவை என தெரிந்து கொள்வோம். முதலாவதாக ஃபாத்திஹா சூராவினை 3 முறை ஓதிக்கொள்ள வேண்டும். அதற்கு பிறகு கலிமா தௌஹீதை 100 முறை ஓதிக்கொள்ள வேண்டும். அதற்கு பிறகு சுபுஹானல்லாஹி வபிஹம்திஹி சுபுஹானல்லாஹில் அலீம், சுபுஹானல்லாஹில் வபிஹம்திஹி சுபுஹானல்லாஹில் அலீம் என்று 100 முறை ஓதிக்கொள்ள வேண்டும். இது நபி அவர்கள் ஒரு சஹாபிக்கு சொல்லப்பட்ட ஒரு திக்ராகும். தஹஜ்ஜத்துடைய நேரத்தில் இதை ஓதினால் செல்வாக்கு உயரும், செல்வத்தில் எந்த குறையும் இருக்காது. கடன் பிரச்சினைகளை உடையோர்கள், இன்னும் பண தேவையுடையவர்கள் இந்த தஹஜ்ஜத்துடைய நேரத்தில் இதை ஓதி கேளுங்கள். அடுத்த விடயமாக துஆ கபூலாகக்கூடிய ஒரு அம்சம், அது என்னவென்றால் லாஹிலாக இல்லா அன்த சுபுஹானக இன்னி குன்தும் மினல் ஸாலிமீன் என்று 100 முறை ஓதிக்கொள்ள வேண்டும். அடுத்த விடயமாக யா அர்ஹமர் ராஹிமீன் என்று 100 முறை ஓத வேண்டும். அடுத்து அல்லாஹு அல் முஸ்தஆனு என்று 100 முறை ஓதிக்கொள்ள வேண்டும். அடுத்ததாக சூரா கௌசரை 33 தடவைகள் ஓதிக்கொள்ள வேண்டும். இது எம்முடைய குடும்பத்தில் இருக்கக்கூடிய பிரச்சினைகள் மற்றும் எம்முடைய உள்ளத்தில் இருக்கக்கூடிய பிரச்சினைகள் எல்லாவற்றுக்கும் இது அருமருந்தாக அமையும். அடுத்ததாக சூரா இஹ்லாஸ். இந்த சூரா இஹ்லாஸை 33 தடவைகள் ஓத வேண்டும். அடுத்ததாக இதையும் 33 தடவைகள் ஓதிக்கொள்ள வேண்டும். துஆக்கள் கபூலாக்கப்பட வேண்டுமானால் இஸ்திக்ஃபாரை அதிகப்படுத்திக் கொள்ள வேண்டும். எனவே அஸ்தாஃபிருல்லாஹ் என்று 100 முறை ஓதிக்கொள்ளுங்கள். இதன் மூலமாக உங்களுடைய வாழ்க்கையில் மகிழ்ச்சி நிறையும். அடுத்ததாக அல்ஹம்துலில்லாஹ் என்று 100 முறை ஓதிக்கொள்ள வேண்டும். யார் நன்றி செலுத்துகின்றார்களோ அவர்களுக்கு மேலும் கொடுப்பேன் என்று அல்லாஹ் கூறுகின்றான். அடுத்ததாக எம்முடைய இரு உலக வாழ்க்கையிலும் நாம் நினைப்பதை விடவும் சிறப்பாக அமைய வேண்டுமெனில் ரப்பனா ஆத்தினா ஃபி துன்யா ஹசனத்தன் வஃபில் ஆஹிரதி ஹசனத்தன் வக்கினா அதாபன்னார் என்று 33 தடவைகள் ஓதிக்கொள்ள வேண்டும். அடுத்ததாக ரப்பி இன்னி லிமா அன்சல்த இலைய மின் ஹைரின் ஃபக்கீர் என்பதையும் 33 தடவைகள் ஓதிக்கொள்ளுங்கள். இதனை மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் ஓதி பலனடைந்த ஒரு திக்ராகும். அடுத்ததாக சலவாத்தை 100 முறை ஓதிக்கொள்ள வேண்டும். துஆ அங்கீகரிக்கப்படுவதற்கு சலவாத் ஓதியே ஆக வேண்டும். அடுத்ததாக லா ஹவுல வலா குவத்த இல்லா பில்லாஹ் என்று 100 முறை ஓதிக்கொள்வதற்கு முயற்சியுங்கள். முடியாத பட்சத்தில் 10 முறையாவது ஓதிக்கொள்ள முயற்சியுங்கள். லா ஹவுல வலா குவத்த இல்லா பில்லாஹ் என்று ஓதாமல் உங்களுடைய வாழ்க்கையை அந்த நாளினை நீங்கள் ஆரம்பிக்காதீர்கள். இது வாழ்க்கையினை உயர்த்தக்கூடிய ஒரு பொக்கிஷமாகும். அடுத்ததாக யா ஹன்னான் யா மன்னான் 100 முறை ஓத முயற்சி செய்யுங்கள். முடியாத பட்சத்தில் 10 முறையாவது ஓதிக்கொள்ளுங்கள். அடுத்ததாக ஆயத்துல் குர்சி. ஆயத்துல் குர்சியினை 33 முறை ஓதிக்கொள்ளுங்கள். இது நாள் முழுவதும் பாதுகாப்பினை வழங்கக்கூடியது. அடுத்ததாக ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அவரினுடைய வாழ்நாள் முழுவதுமே தஹஜ்ஜத்துக்கு ஓதிய திருக்குர்ஆனினுடைய ஒரு வசனம். அந்த வசனம் என்னவென்றால் அதுதான்
اللهم لك الحمد أنت نور السماوات والأرض ومن فيهن ولك الحمد أنت قيم السماوات والأرض ومن فيهن ولك الحمد أنت الحق ووعدك الحق ولقاؤك حق وقولك حق والجنة حق والنار حق ونبينا حق ومحمد حق والساعة حق اللهم لك أسلمت وبك آمنت وعليك توكلت وإليك أنبت وبك خاصمت وإليك أحاكمت فاغفر لي ما قدمت وما أخرت وما أسررت وما أعلنت أنت المقدم وأنت المؤخر لا إله إلا أنت.
இதனை ஒருமுறை ஓதிக்கொள்வதற்கு முயற்சியுங்கள். அடுத்ததாக முஹம்மதுர் ரசூலுல்லாஹ், அஹமதுர் ரசூலுல்லாஹ் என்றும் 33 தடவைகள் ஓதிக்கொள்ளுங்கள். இறுதியாக அஸ்மாஉல் ஹுஸ்னா முழுவதையும் ஒருமுறை ஓதிக்கொள்ளுங்கள். தலையெழுத்து மாற வேண்டுமென்றாலும் வாழ்க்கை மாற வேண்டுமென்றாலும் வாழ்க்கையில் ஒரு தஹஜ்ஜத்தில் இவை அனைத்தையும் ஓதுவதற்கு முயற்சி செய்யுங்கள். வல்ல அல்லாஹ் நம் அனைவருக்கும் நல்லருள் பாலிப்பானாக. ஆமீன். இன்ஷா அல்லாஹ் இந்த பதிவானது உங்களுக்கு பயனுள்ளதாக இருப்பின் அல்ஹம்துலில்லாஹ் என்று கமெண்ட் செய்யுங்கள். மேலும் உங்களுடைய மேலான துவாக்களில் என்னையும் சேர்த்து கொள்ளுங்கள். மற்றும் ஒரு பதிவில் சந்திப்போம்.
உண்மையான அறிவை தேடும் வழி அல் குர்ஆனாகும். உங்கள் ஆதரவுகளுக்கு ஜஸாக்குமல்லாஹ் ஹைரன். தொடர்ந்தும் எம்முடன் பயணியுங்கள். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.